தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் அதன் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளன.
சொல்லிட்டியா?
ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் கழுகு பார்வை காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், விவரங்கள் என்ன?
வணக்கம். கர்நாடக அணையிலிருந்து திறக்கப்பட்ட நீரின் அளவு அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளான கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து சுமார் எண்பதாயிரம் கனஅடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கேஆர்எஸ் அணையிலிருந்து நாற்பதாயிரம் கனஅடி எண்பதாயிரம் கனஅடியாகவும் கேஆர்எஸ் அணையிலிருந்து நாற்பதாயிரம் கனஅடியாகவும் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நீரானது ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியுள்ளன. நேற்று காலை ஐம்பதாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மாவட்ட நிர்வாகம் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்பதால் ஒலிபெருக்கி மூலம் ஒகேனக்கல் காவிரி கரையோரம் மற்றும் ஆற்று பகுதிகளில் குளிக்கவோ துணி துவைக்கவோ மற்ற இடங்களுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்பதால் தீயணைப்புத்துறை, காவல்துறை மற்றும் பேரிடர் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.